Hello friends, good morning friends. இன்றைக்கி நம்ம கீரை, சிறுகீரை கடையல் பண்ணிவிட்டு அதோடைய தண்டுகளை இப்படி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதை நம்ம தண்டை மறுநாள் கார குழம்புக்கோ இல்லை சாம்பாருக்கோ பொரியல் பண்ணி சாப்பிட்றோம். இந்த கீரை தண்டுகளை இப்போ சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை நான் இப்போ டைமு மார்னிங் டைமு 8:15, இந்த டைமில் தான் நான் ஆரம்பிக்கிறேன். அப்படியே ஸ்டாப் பண்ணாமல் போட்டுடுறேன், கொஞ்சம் பாருங்கள். ஆயில் காஞ்சிடுச்சு. இது மதிய சாப்பாட்டுக்கு தான். காலையில் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க ஒரு 11 மணி வாக்கில் ஒரு பிரேக் மாதிரி இந்த பொரியலை சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இதை நான் கட் பண்ணாமல் அப்படியே வீடியோ போடுறேன். 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் பொன்னிறமாக வரும்போது டைம் பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்தில் டக்கு டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா முடியும். சிலதெல்லாம் நான் டைமுக்காகவே போடுறது. கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ளேம் ஏற்றிக்குவோம். நமக்கு இந்த வெங்காயம் பூண்டு வதங்குற நேரம் தான் இது. நம்ம நிறைய பீன்ஸு பொரியல், கேரட் பொரியல் அதே பேசிக் தான். ஆனால் இந்த தண்டை நம்ம சமைக்கிறத நிறுத்திடுறோம், தூக்கி போட்டுடுறோம். எனக்கு என்னென்னா இப்போல்லாம் வரும்போதெல்லாம் கீரையும் தண்டுமா கொடுக்குறாங்க. இன்னும் வருங்காலத்தில் தண்டு இல்லாமல் கீரை வந்தாலும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த தண்டுகள் நமக்கு அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்தி. நான் அந்த வேர் மட்டும் நறுக்கி போட்டுட்டு மீதி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி அலசி வச்சுட்டேன். நேற்றுக்கே இதை கட் பண்ணி அலசி அழகாக வச்சுட்டேன். இன்றைக்கி நான் கொஞ்சம் கீரையும் சேர்த்துக்கிட்டேன். சில கீரை ஊண்டு கீரை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இதில் வேணும்னா கேரட் கூட போடலாம். இன்றைக்கி என்கிட்ட கேரட் இல்லை.
நானே சமைச்சு நானே வீடியோ எடுத்துக்கிறேன். ஏன்னா இது அவ்வளோ சிம்பிள். அது ஒரு கையில் வீடியோ மொபைலில், இன்னொரு கையில் சமையல், அவ்வளோ எளிதாக முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கூட நான் பேசுகிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே டைம் ஓடிக்கிட்டே இருக்குது. இது சாப்பாடு கட்டி கொடுக்க வேண்டிய பொருள் தான். சாம்பார்லாம் ரெடி ஆகிடுச்சு, சாதம் ரெடி ஆகிடுச்சு, பொரியல் மட்டும் ரெடி பண்ணுறேன். இப்போ இதில் பூண்டு போட்டுக்கலாம். தட்டி வச்ச பூண்டு, வெங்காயம் பூண்டெல்லாம் நமக்கு அளவு தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூண்டு வெங்காயம் ஒரு பாதி அளவு வதங்கினாலே போதும். நம்ம டைமை ஒரு நிமிஷம்தான் வதக்கினேன். இப்போ பாதி அளவு வதங்கினா போதும். இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக அது தண்ணி சேர்த்துக்கிறோம். இந்த தண்ணியை கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்துட்டா சுண்டுற அளவுக்கு நம்ம தீ ஏற்றணும். ஒரு அளவுக்கு இந்த அளவுக்கு தண்ணியை போடணும். கீரை பொன்னாங்கண்ணி கீரையும் இப்படி தான் செஞ்சுருப்பேன், நம்ம வீடியோவில் இருக்குது. திட்டமாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த இடத்துல போட்டு இந்த தண்ணியை கொதிக்க வைக்கிறோம். மூழ்கிற அளவு நான் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி தேவைன்னா தெளிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை ஊறுகாய் மிளகா, மோர் மிளகா இதை நான் ஒரு 4 முதல்ல பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன் தனியாக. தேங்காய் துருவல் துருவி வச்சுக்கோங்க. இந்த தண்ணி கொதிக்கும் போது நமக்கு இந்த வெங்காயம் பூண்டு அந்த ஹாஃப் குக்கில் நம்ம வதக்கி வச்சுருந்தது ரெடி ஆகிடும், வெந்துடும். அதுக்காக தான் அந்த தண்ணியில் போடுறது.
இது ஒரு 2 நிமிஷம். இந்த பூண்டு வேகிற வரைக்கும் மூடி வச்சும் பண்ணலாம், நீங்கள் திறந்து வச்சும் பண்ணிவிடுங்க. டக்குன்னு முடிஞ்சிடும் வேலை. மூடி மூடி திறக்கிறதுனா நம்ம சிம்பிளில் வச்சுட்டு போயிட்டு வந்து திறந்து பார்த்து வெந்திருக்கான்னு பார்க்கலாம். நம்ம அப்படியே டைரெக்டாக பண்ணுறேன். அது அப்படியே வீட்டுக்கு செய்கிற சமையல் தான். அதை அப்படியே தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். டைமுக்காக தான் இது மெயினாக. நமக்கு இந்த பூண்டு வெந்து போச்சு, தட்டி போட்டது. டைம் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த டைமில் நான் நம்மளுடைய சிறுகீரை தண்டுகளை இதில் சேர்த்துட்றேன். தண்ணி வந்து தேவைப்பட்டால் தெளிச்சிக்கலாம், இல்லைன்னா ரொம்ப தண்டு வேகிற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சுக்கிட்டு கிடக்கணும். அதுக்காக தண்ணி தேவைப்பட்டால் தெளிச்சிக்கலாம். இப்போ நான் அந்த தண்ணி எனக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு பதம் பார்த்துக்கலாம். கொஞ்சமாகவே போட்டுக்கலாம் உப்பு, நிறையா வேண்டாம். எப்பயும் உப்பு வந்து நம்ம கொஞ்சமாக கையாண்டுவோம். தேவைப்பட்டால் ரப்பர் சிட்டியை தட்டிக்கிற மாதிரி போட்டுக்கலாம். முழு உப்பையும் நம்ம போட வேண்டாம். இப்போ எனக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கிறேன்.
மஞ்சள் இல்லாமல் மணக்காத சமையல்னு சொல்லுவாங்க. மணக்குது, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அப்படியே நான் திறந்தபடியாகவே இதை வதக்கி எடுத்துக்கலாம். மூடி வச்சும் நம்ம கொஞ்சம் நேரத்தில் குக் பண்ணலாம். நான் அப்படியே எப்படி ரெடி ஆகுதுன்றத காட்டுறேன். டைம் பாருங்கள், நான் 8:15க்கு ஆரம்பித்தது 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும் நமக்கு பொரியல். தண்டு பொரியல், சிறுகீரை தண்டு பொரியல் முடிஞ்சிடும். இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். இந்த கீரையை நம்ம எப்படி பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இது கீரையை விட கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். கீரை வந்து நமக்கு உடனே வந்துடும். தண்டு இல்லையா, கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம சாப்பிட்டு பார்த்து முடிவு பண்ணலாம். நான் மூடி போடல, ஒரே கையால் செய்யறதுனால மூடி போட்டு போட்டு எடுக்கல. அப்படியே நான் டைரெக்டாக குக் பண்ணுறேன். இந்த தண்டு நல்லா பெரிய தண்டாக பார்த்து வெந்திருக்கா பாருங்கள். இது அவ்வளோ சத்து. இது நீங்கள் வந்து தண்டு வந்து ஓடிங்க, அப்படி விரலால் அப்படி ஓடிச்சோம்னா மடுக்கு மடுக்குன்னு ஓடியும். அந்த ஸ்டேஜ் உள்ள தண்டை மட்டும் சமைக்க போடுங்க. இல்லை கொஞ்சம் முத்தலை போட்டால் நார் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். பீன்ஸில் இருக்கிற மாதிரி முத்தனை நார் மாதிரி கிடைக்கும் மெல்லும்போது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிட்டாரு நம்ம கீரை தண்டு பொரியல். வயசானவங்களுக்கு தேங்காய் போடாமல் செஞ்சு கொடுங்க. வயசானவங்க நாமளும் சாப்பிட்லாம். அவ்வளோ ருசியாக இருக்கும், இல்லை ஹெல்த்தும் கூட. குழந்தைங்களுக்கும் இதை நாம் தேங்காய் பூ போட்டு கொடுக்கலாம். இல்லை யங்கர்ஸ் வந்து தேங்காய் பூ போட்டு நானும் சாப்பிடுவேன் அப்படின்னா தாராளமாக தேங்காய் பூ இஷ்டத்துக்கு போட்டு சாப்பிடுங்க. அருமையாக இருக்கும், அவ்வளோ ஹெல்த்தி. இதை கீழே போடவே வேணாம் அந்த தண்டை. இது நமக்கு சமையலுக்காக தான் வருது விளைஞ்சி.
வெந்துருச்சு. வெந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், வெந்துருச்சு. இப்போ நான் தேங்காய் பூவை போட்டுக்கிறேன். தேங்காய் சீவல், அதை தான் நம்ம தேங்காய் பூன்னு சொல்லுவோம். சில பேர் எங்களுக்கு இந்த நம்ம சொல்லு, வழக்கமான சொல்லு வந்து புரியல இன்னும். தேங்காய் பூனா தேங்காய் பூவா அப்படின்னா, இல்லை தேங்காய் துருவி வச்சுருக்கிறது. இது பிகினர்ஸுக்கு எல்லாருக்கும் இந்த சமையல் ரொம்ப எளிமையாக இருக்கும். நானும் எளிமையாக தான் சமைச்சிக்கிறேன். எந்த ஒரு சமையலுமே எளிமையாகவும் ஹெல்த்தாகவும் இருக்கிற மாதிரி சமைக்கிறேன் வீட்டில் உள்ளவங்களுக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் கீரைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டைம் பார்த்தீங்களா, 8:15க்கு ஆரம்பித்து ஒரு 10, 12, 13 நிமிஷம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுப்பை நிறுத்திக்கிறேன். நான் கிண்ணத்தில் சர்வ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் அடுப்பை நிறுத்திட்டு இதோட முடிஞ்சிடுச்சு. நான் வந்து வேணும்னா சர்வ் பண்ணி நான் ஒரு இதில் போடுறேன். அடுப்பை நிறுத்திடுறேன். நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. முடிச்சிட்டேன் நான். அருமையான கீரைத்தண்டு. இது சிறுகீரை தண்டு. நீங்கள் அரைக்கீரை தண்டு, முளைக்கீரை தண்டில் கூட தேவையான அளவு சமைச்சு பாருங்கள். அது ஒரு பொரியலாக கூடுதலாக வைக்கலாம். வெறும் கிழங்குகளே பொரித்து சாப்பிடாம நம்ம இதையும் சாப்பிட்லாம். சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆயிடுச்சு. சமைச்சியும் பாருங்கள் friends. Thank you friends. Thank you farmers. Thank you.